திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல். இது வரைக்கும் நம்ம உடம்பு நிலையில்லாதது அப்படின்னு சொல்லி சொன்னார். அடுத்து செல்வம் நிலையில்லாதது, அதை பற்றி ஒரு பத்து பாடலாம் சொன்னார். இப்போ இளமை நிலையில்லாதது அப்படிங்கிறத சொல்கிறார். நம்ம இதை நம்ம வாழ்நாளில் பார்த்துக்கிட்டே இருந்தாலும் கூட அதை நம்ம நமக்கு வராதுங்கிற நினை நினைப்போடு தான் நம்ம இருக்கோம். கிழக்கு எழுந்து ஓடிய ஞாயிறு மேற்கே விளக்கண்டும் தேறார் விழியிலா மாந்தர் குளக்கன்று மூத்து எருதாய் சில நாளில் விளக்கண்டும் தேறார் வியனுலக வியன் உலகோரே அப்படிங்கிறார். தினந்தோறும் நம்ம பார்க்குறோம், கிழக்கில் நல்ல சூரிய ஒளி பிரகாசமாக வருது, நல்ல வெப்பத்தை கொடுக்குது. அப்புறம் பின்னால் மேற்கில் வெப்பம், அந்த வெப்பம் குறைஞ்சி அந்த ஒளியும் குறைஞ்சி போய் மறைஞ்சிருது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கோம் நம்ம. அதுபோல் இந்த அகன்ற உலகத்தில் அறிவில்லாத இருக்கக்கூடிய இந்த மக்கள் நம்ம என்ன செய்கிறோம், பசு கன்று சின்ன குன்னு கன்றுக்குட்டியாக பிறக்குது, அப்புறம் துள்ளி குதித்து ஆடி விளையாடுது, அப்புறம் கொஞ்சம் நாள் ஆனதுக்கப்புறம் வளர்ந்து எருதாகி நல்ல நிலத்தில் உழுது கொஞ்சம் நாள் ஆனதுக்கப்புறம் கிழடானது இறந்து போயிடுது. இது மாதிரி பிறந்த உடம்புகள் எல்லாமே இளமை நீங்கி முதுமை வந்து இறந்து போகும் அப்படிங்கிறத அறியாமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு இந்த பாடலில். இந்தையே அருணகிரிநாதன் சொல்லுவார், திருச்செந்தூர் திருப்புகழ்ல சொல்கிறாரு. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்தமசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடி மேல் வர மகளிர் நகையாடி தொண்டு கிழவன் இவனாரென இருமல் கிண்கிணென முன்னுரையே குளற விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி வந்த பிணியும் அதிலே இடையும் ஒரு பண்டிதனுமெய்யுரு வேதனையும் இல மைந்தருடமை கடனே என முடுக துயர் மேவி மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவமலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். அதாவது நம்ம வயிறு பெருசாக போய் முடியெல்லாம் நரைச்சி பல்லெல்லாம் ஆடுது, முதுகு கூன் விழுந்துருது, உதடெல்லாம் தொங்கி போயிருதான். ஒரு கை தடி மேலே வச்சுக்கிட்டு வரும்போது பெண்கள்லாம் கேலி பேசி சிரிக்கிறாங்களாம், இந்த வயதான கிழவன் யார் அப்படின்னு சொல்லி. அது சொல்லும்போது இவருக்கு வாய் பேச முடியுது முன்னாடியே இருமல் வந்து கின் கின் கின்னு ஒலிக்குதான்.
கண்ணெலாம் மங்கி போய் குருட்டுத்தன்மை வந்துடுது, செவிடு காது கேட்க மாட்டேங்குது. இப்படிலாம் நோய்கள் வந்து வைத்தியன்லாம் கைவிட்டுட்டு போயிடுறான். இந்த இனிமேல் இந்த உட உயிர் உடம்பு நிற்காது அப்படின்னு சொல்லி. அப்போ அதை கடைசி காலத்தில் மனைவி மக்கள்லாம் அழுக யமதூதர்கள்லாம் வருவாங்க. அந்த சமயத்தில் முருகா நீ என் மயில் மேலே வந்து என்ன கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி கு சொல்கிறார். அதாவது இந்த இளமை நிலையில்லாதது அப்படிங்கிற கருத்தை சொல்லக்கூடிய இந்த அருணகிரிநாதர் பாடல். திருச்சிற்றம்பலம்.